அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் HareeshMecodeN's. நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடியது கிட்டத்தட்ட இந்த ஒரு மாதங்களிலே சட்டமாகிவிடும் என்று உள்ள ஒரு சட்டம். மத்திய அரசாங்கம் அதற்கான எல்லா நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்றது. இது சட்டமாகிவிடும், செயல்பாட்டுக்கு வந்துவிடும். இப்பொழுது நிறைய பேர்கள் இந்த சட்டத்தை எதிர்ப்பார்கள். அப்பொழுது எதற்காக இந்த சட்டம் வருகின்றது என்பதை பற்றியெல்லாம் சிந்திக்காமல் எதிர்ப்பார்கள். அதற்கு பலர் துணை நிற்பார்கள். காரணம், எதிர்க்கக்கூடியவர்கள் அப்படிப்பட்ட ஆட்கள். அவர்களுக்கு துணை போக எல்லோரும் முன்னே வந்து நிற்பார்கள். அது என்ன சட்டம் என்று கேட்கின்றீர்களா? அதுதான் திருமண வயது திருத்த சட்டம். அது என்ன திருமண வயது திருத்த சட்டம் என்று நாம் யோசித்தோம் என்று சொன்னால், மத்திய அரசாங்கம் இப்பொழுது பெண்களுக்கும் ஆண்களுக்கும் திருமண வயதை 21 வயது என்று நிர்ணயிப்பதற்கான ஒரு சட்ட முன்வரவை செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றது. அது சட்டம் அமலுக்கு வரும்பொழுது எதிர்ப்புகள் வரும். நம்முடைய பாரத தேசத்தில் திருமணம் சார்ந்த சட்டம், திருமண வயதை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு சட்டம் என்பது 1929ஆம் ஆண்டு வந்தது. அது பெண்களுக்கு 14 வயதும் ஆண்களுக்கு 18 வயதும் என்று அந்த சட்டம் இருந்தது. இந்த பெண்களுக்கு 14 வயது, ஆண்களுக்கு 18 வயது என்கின்ற சட்டம் கொண்டு வந்தவர்கள் ஆங்கிலேயர்கள். இன்று சனாதன தர்மத்திலே பால்ய விவாகம் இருந்தது என்றெல்லாம் கூக்குரலிடுபவர்கள் இதை கொஞ்சம் யோசிக்க வேண்டும். 14 வயது என்பது பால்ய வயது தான். 14 வயதிலே, 14 என்ன, 18 வயதிலே கூட பிள்ளைகள் தங்களுடைய பக்குவத்துக்கு வர மாட்டார்கள். அப்படி ஒரு சட்டத்தை வைத்திருந்தது. அடுத்து 1978ஆம் ஆண்டு அந்த சட்டம் திருத்தப்பட்டது. திருத்தப்பட்டு பெண்களுக்கு வயது 18 என்றும் ஆண்களுக்கு வயது 21 என்றும் தீர்மானிக்கப்பட்டது. அந்த அளவுதான் இப்பொழுதும் நம்முடைய நாட்டிலே நிலுவையில் உள்ளது. அந்த சட்டத்தை மத்திய அரசாங்கம் மாற்றுவதற்கு முடிவு செய்திருக்கின்றது. பெண்களுடைய வயது வரம்பை 21 வயதாக உயர்த்த அந்த சட்டம் வழிவகை செய்ய போகின்றது. இதற்கும் நிறைய எதிர்ப்பு கிளம்பும். இதற்கிடையே நிறைய மீடியாக்கள் பெண்களிடம் எல்லாம் பேட்டி கேட்டார்கள். நிறைய பெண்கள் அதை எதிர்த்தார்கள். அது எந்த பெண்கள் என்று தெரியும். ஆனால் உண்மையிலேயே பெண்கள் யோசித்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் இதை எதிர்க்க மாட்டார்கள். அவர்களுடைய வாழ்வுக்கான ஒரு விஷயம். யோசித்து பார்த்தால் 18 வயது என்பது டீன் ஏஜ் பருவம்தான். அதிலே அந்த பிள்ளைகள் தங்களுடைய படிப்பு 18 வயது என்று சொல்லும்போது 12ஆம் வகுப்பு முடிந்து கல்லூரியிலே காலெடுத்து வைத்திருப்பார்கள். விளையாட்டுத்தனம் அவர்களுக்கு தீர்ந்திருக்காது. அவர்களுடைய அந்த சுட்டித்தனமும் அந்த இதிலும் செயல்பட வேண்டும் என்ற ஆசையும் தீர்ந்திருக்காது. அப்படி கல்லூரியிலே படித்துக் கொண்டிருக்கிற நேரத்திலே பிடித்து இந்த பிள்ளைகளை திருமணம் செய்து கொள்வார்கள். இப்படி திருமணம் செய்து வைக்கப்படக்கூடிய குழந்தைகள் 18 வயதிலே திருமணமாகி 19 வயதிலே ஒரு குழந்தைக்கு தாயாகி அடுத்து அவர்களுடைய உடம்பு சார்ந்த பிரச்சனை, மனம் சார்ந்த பிரச்சனை என்று குடும்ப பிரச்சனைகள் தலையில் ஏறி படிப்பும் இல்லாமல் படிப்பும் இடையிலே தடைப்பட்டு போய் ஒரு நிர்கதியான ஒரு நிலையிலே நிற்கக்கூடிய நிறைய காட்சிகளை நான் கண்டிருக்கின்றேன். அது நடக்காமல் இருப்பதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த மத்திய அரசாங்கம் இப்பொழுது இந்த சட்டத்தை கொண்டு வருகின்றது. மிகவும் மிகவும் வரவேற்கப்பட வேண்டிய சட்டம். இதை நிறைய பேர்கள் எதிர்ப்பார்கள். 14 வயதிலேயே பிடித்து பெண்களை திருமணம் செய்து கொடுக்கக்கூடிய பழக்கத்தை இன்றும் வைத்திருக்கக்கூடிய சில சமூகத்தினர் இதை எதிர்ப்பார்கள். ஆனால் இது உண்மையிலேயே அந்த சமூகத்தைச் சேர்ந்த பிள்ளைகள் கூட இந்த சட்டத்தை வரவேற்பார்கள். ஏனென்று சொன்னால் வாழ்க்கையை சரியாக புரிந்து கொள்ளும் முன்னே, உடம்பு தங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு பக்குவமாகும் முன்னே திருமணம் என்கின்ற ஒரு பந்தத்துக்குள்ளாலே போய் மாட்டி வாழ்க்கையை சீரழித்துக் கொள்ள யார்தான் விரும்புவார்கள்? யாரும் விரும்ப மாட்டார்கள். ஆதலால் மத்திய அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய இந்த சட்டம், இதன் மூலமாக பிள்ளைகள் கண்டிப்பாக ஒரு டிகிரியாவது அவர்களுடைய வாழ்க்கையில எடுத்திருக்க முடியும். நிறைய பேர்கள் 19 வயது பிள்ளைகளை திருமணம் செய்யும் போது படிப்பு செய்யலாம், மேல் படிப்புக்கு விடலாம் என்றெல்லாம் சொல்லி திருமணம் செய்து கொள்வார்கள். போன பிறகு எங்கே படிப்பு, எங்கே மேல் படிப்பு, அவர்களுடைய வாழ்க்கை சூன்யமாகிவிடும். ஒரு டிகிரி கூட இருக்காது. ஒரு டியூஷன் வகுப்பு நடத்துவதற்கு கூட அதுக்கு தகுதி இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு நிலை இன்று இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலை மாறி பிள்ளைகளுக்கு ஒரு டிகிரி கிடைக்கிறதற்கும் அவர்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு சமூக பாதுகாப்பு கிடைப்பதற்கும் இந்த சட்டம் உதவியாக இருக்கும். அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வரக்கூடிய நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள், திருமணம் செய்யாதவனுக்கு குடும்பத்தை பற்றி என்ன தெரியும் என்றெல்லாம் கமெண்ட் அடிப்பார்கள். திருமணம் செய்யாமல் இருந்தால் ஒரு அப்பா தன்னுடைய மகளுக்காக சிந்திக்கக்கூடிய சிந்தனையை போல சிந்தித்து இந்த திட்டத்தை, இந்த சட்டத்தை கொண்டு வருகின்றார். அந்த மத்திய அரசாங்கம் அதை செயல்படுத்தப் போகின்றது. இந்த சட்டம் அமலுக்கு வருவதை எல்லோரும் வரவேற்க வேண்டும். எல்லா பெண் பிள்ளைகளுடைய பெற்றோர்களும் சகோதரர்களும் வரவேற்க வேண்டும். தங்களுடைய குழந்தை சரியான வயது ஆகி அவர்களுடைய உடம்பு திருமண வாழ்க்கைக்கு தயாரான பிறகு திருமணம் போதும் என்று விரும்பக்கூடியவர்கள் இதை வரவேற்க வேண்டும். நல்ல சட்டம். நான் அதை மனமாற வரவேற்கின்றேன். மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம். உங்கள் HareeshMecodeN's.